எப்படி இருக்கிறீர்கள்? நாங்கள் நலம். உங்கள் நலமறியாவல். இன்றைய பதிவு தற்பொழுது பேசப்படும் பொருள்தான் வைத்தியசாலைக்கான நீதி, உயிர்களுக்கான நீதி, இறப்புகளுக்கான நீதி. இது யாழ் வைத்தியசாலையில் பல காலமாக நடைபெற்று வருகிறது. அதே நேரம் அங்கே உயிர்களும் காப்பாற்றப்பட்டு வருகிறது. உயிர்களை காப்பாற்றி கடமையாற்றிய மருத்துவர்களுக்கு சிறந்தாழ்த்தி நன்றி. அதே நேரம் பல பேர் செய்கிற நல்ல பேர் ஒரு சில நிர்வாக சீர்கேட்டால் கேடு கட்டியிருப்பது வேதனைக்குரியது. இதை உண்மையாக அதால் பாதிக்கப்பட போகிறது ஒவ்வொரு யாழ் மண்ணில் உள்ளவர்கள் மற்றும் இலங்கையில் உள்ளவர்கள் தான். ஏனென்றால் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு சிலர் பல பிரதேசங்களிலிருந்து வருகிறார். எனக்கு தெரிஞ்சு ஒரு முறை மட்டக்களப்பிலிருந்து என்ஜியோகிராம் என்ற மிஷினுக்காக யாழ்ப்பாணம் வருவதாக கேட்டிருந்தார். அப்போ தான் நாங்கள் கூறினோம் மட்டக்களப்பிலே இருக்குந்தானேன்னு. அங்கே விசாரித்தா இல்லை. அப்போ அங்கே விசாரிக்க அந்த நேரத்தில் இல்லை. இது நடந்து கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் ஆகிறது. இப்பொழுது வந்ததோ தெரியாது. பல முயற்சிகள் எடுத்தும் நம்மால் அது முயற்சி கைவிடப்பட்டது. பல ஒத்துழைப்புகள் இல்லாதால் அது அந்த ஆஸ்பத்திரி டைரக்டர், ஆஸ்பத்திரி நலன் விரும்பிகள் மற்றும் ரெட் கிராஸ் அனைவருடமே கதைத்தோம் நாங்கள். அதே நேரம் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் அசிஸ்டண்டாக இருந்தபடியால் மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த்லேயும் கதைத்தோம். அவர்கள் சொன்னார்கள் தாங்கள் அதுக்கான அதே நேரம் அவர்களும் கதைத்தார்கள். அதே நேரம் சில அரசியல் தலைவர்களும் கதைத்தார்கள். அவர்கள் தாமாகவே முன்வந்து கதைத்தார்கள். அதாவது இப்பொழுது குற்றஞ்சாட்டப்படும் ஒரு சில அரசியல் தலைவர்களோடு அந்த நேரங்களில் தாமாக முன்வந்து உதவுவதாக கதைத்தார்கள். ஸோ இப்போ நோக்க வேண்டிய என்னென்னு கேட்டால், உதவி என்று வரும்போது எல்லாரும் செய்ய இருக்கிறார்கள். நல்ல டாக்டர்கள் இருக்கிறார்கள், நல்ல தாதிமார் இருக்கிறார்கள், நல்ல ஊடகங்கள் இருக்கிறது, நல்ல அரசியல் தலைவரும் இருக்கிறார்கள், நல்ல ஆன்மீக தலைவரும் இருக்கிறார்கள். அதே நேரம் இங்கே நாங்கள் சொல்லப்பட்ட இடங்களில் அதற்கு கேடு விளைவிக்கும் முகமாக அங்கிருந்து செயற்படவும் இருக்கிறார்கள். ஸோ அப்போ அவர்களை இனங்கண்டு அவர்களை வெளியில் களைய வேண்டியது அல்லது இனங்கண்டு திருத்த வேண்டியது அந்தந்த அமைப்பில் உள்ள நல்லவர்கள் தான் ஒழிய நல்லவர்களும் மற்ற மக்களாகிய நாங்களும் ஊடகங்களும். ஸோ அந்த வகையில் இன்றைக்கு நான் இந்த அர்ச்சுனான்னு சொல்கிறத விட யாழ் ஆஸ்பத்திரி, ஸோ அர்ச்சுனா என்று சொன்னால் அது தனிப்பட்ட பிரச்சனையாகப்படும். யாழ் ஆஸ்பத்திரியில் இறப்புகளுக்கு நீதி அல்லது யாழ் ஆஸ்பத்திரியில் காணாமல் போனவர்களுக்கான நீதி. அங்கேயும் காணாமல் தான் போகிறார்கள். இந்த காணாமல் போனதுக்கு இருக்கிற வீரவான்களுக்கு ஒரு வேண்டுகோள், இதையும் கேளுங்க. இதுவும் காணாமல் போனவர்கள்லாம் பட்டியலில் வருகிறது. அதாவது செல்லும்போது உயிருடன் செல்லுகிறார், அங்கு உயிர் இருக்கிறது, வரும்போது உயிர் இல்லை, பிணமாக வருகிறார்கள். அப்போ அந்த உயிரை காணவில்லை. மற்ற இடங்களில் உடம்பையும் காணவில்லை, உயிரையும் காணவில்லை. இங்கு வந்து உடம்பு இருக்கிறது, உயிர் இல்லை. பட் ரெண்டுமே ஒன்றுதான். இந்த உடம்பும் கொன்று எரிக்கத்தான் போகிறார்கள் அல்லது புதைக்கத்தான் போகிறார்கள். அப்போ ரெண்டும் இங்கே காணாமல் தான் போகிறது. ரெண்டும் ஒரே வெயிட்டை கொடுக்க வேணும் நீங்கள். அது ஒரு இனம் என்றபடியாலே அதால் அரசியல் லாபங்கள் இருக்கும் என்று செய்கிறீர்களோ தெரியவில்லை. அப்போ அங்கு காணாமல் போனதை கேட்பவர்கள் எங்கும் காணாமல் போனவர்களை கேளுங்க முதலாவது. ரெண்டாவது, ஊடகங்கள் எப்படியான கேள்விகளை கேட்கிறீர்கள் அதையும் பார்ப்போம் இஞ்சால வாரம். அடுத்தது இப்போ அர்ச்சுனா கேட்க வேண்டியது, ஸோ நாங்கள் கேட்க வேண்டியது தான் தம்பி அர்ச்சுனா கேட்கிறார், அதை விளையும் கொள்ள வேணும். அவருக்கு வந்து இதை கேட்க வேண்டிய கட்டாயம் இல்லை. அவர் வந்து தேவை என்று சொன்னால் ஆஸ்திரேலியாவுக்கோ நியூசிலாந்துக்கோ யூகேக்கோ அல்லது வேறு எந்த மருத்துவத்துறை சிறந்த நாடுகளுக்கோ மைக்ரேட் பண்ணி போகலாம். ஆனால் அவர் இங்கே நின்று, அவர் மட்டுமில்லை பல வைத்தியர்கள் இங்கிருந்து இங்கே சேவையாற்றுகிறார்கள், அவர்களுக்கும் நன்றி. அதே நேரம் சிலர் தன் கடமையோடு இருக்கிறார்கள், சில பேர் கேட்கலாம் கேட்க முடியாமல் இருக்கிறார்கள். மக்கள் பலதரப்பட்டவர்கள். அந்த வகையில் அவருக்கு ஆதரவு கொடுப்பது தான் சரி. அதை விட்டுட்டு அவர் இமோஷன் ஆகிறார், தனிப்பட்ட கருத்துக்களை கேட்கிறதுகள் தவறு ஆனது. இப்போ உங்களுக்கே தெரியும், ஒரு மனிதனுக்கு பல வழிகளில் பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தால் அவர் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இப்போ நீங்கள் இங்கே வந்து அவர் மாறி மாறி கதைக்கிறார்கள், அப்படி கதைக்கிறார் யாராவது கூறுபவர்கள் இருந்தால் உங்களையே தொட்டு கேளுங்கள். அது நானாக இருந்தாலும் சரி. எங்களுக்கு வந்து பல கோள்களும் பல விதமான அழுத்தங்களும் வரைக்க நாங்கள் நிதானமாக இருக்கிறோமான்னு கேட்டால் அதற்கான வாய்ப்புகள் குறைவு. ஏனென்றால் அவர் ஒரு டாக்டர், அறிவாளி இருந்தாலும் சாதாரண மனுஷன்தான். இந்த இறைவனாக கருதப்பட்ட வாசுதேவ கிருஷ்ணனே தேர்ச்சில்லை எடுத்துக்கொண்டு அடிக்க போகிறார் கொடுத்த சத்தியத்தை மீறி. அப்போ அர்ஜுனன் கேட்கிறார் வந்து, நீ சத்தியம் செய்து கொடுத்துருக்கிற, உனக்கு கெட்ட பேரண்டு, போற்றுவார் போற்றட்டும் தூற்றுவார் தூற்றட்டும் போகட்டும் கண்ணனுக்கேன்னு சொல்லிட்டு நான் அவரை வந்து வீழ்த்துவேன் என்று சொல்லுகிறார் தர்மத்தில் நாட்டுவதற்காக. ஸோ அவரே இமோஷன் ஆகிறார். அப்போ இமோஷன் ஆகிறதுன்றது இன்று நேற்று இல்லை, இறைவனே இமோஷன் ஆகிருக்கிறார். அடுத்தது விவேகானந்தர் எடுத்துக்கொண்டீங்கன்னா, ஸோ விவேகானந்த சுவாமிகள் எடுத்துக்கொண்டீங்கன்னா சிக்காகோ சொற்பொழிவு செல்கிறார். அங்கு தண்ணீர் அருந்தக்கூட முடியாமல் வீதிகளில் கூட தங்குற நிலை வந்தது. மீண்டு விடுவோமா தாயகம் என்று யோசிக்கும் பொழுது அவருக்கு குருதேவரின் கனவும் மற்றும் சில நண்பர்கள் உதவிகளும் கிடைத்து அவர் அமெரிக்க நாட்டு சகோதரிகளே சகோதரர்களே என்ற பேச்சை எடுத்து இன்று உலகம் முழுக்க பேசப்படுற அந்த பேச்சு. அப்போ அவருக்கே அந்த நிலை வந்திருக்கு. இப்படி பெரிய பெரிய மகான்கள், அரசியல்வாதிகள், ஆயுததாரிகள் மற்றும் பலருக்கு ஸோ அப்படி ஆன்மீகவாதிகளுக்கு மனம் குழம்பி அவர்கள் தெளிவாக இல்லாத ஒரு இக்கட்டான சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். உளவியல் யுத்தம் செய்வார்கள் எதிரிகள். அப்படி இருக்க இன்றைக்கு இங்கே யார் எதிரிகள் என்றால் ஒவ்வொருத்தரும், அதாவது அர்ச்சுனான்றதை விட அர்ச்சுனா கேட்குற விஷயம் யாழ் ஆஸ்பத்திரிக்கு நீதி. அப்போ யாழ் ஆஸ்பத்திரிக்கு நீதி வேண்டுவோர் அர்ச்சுனாவுக்கு சப்போர்ட் பண்ணியே ஆகணும். ஏனென்று கேட்டால் இப்போ அவரை மாரி உங்களால் கேட்க முடியாது. நீங்கள் சாதாரண மக்கள். அப்போ நீங்கள் சாதாரண மக்கள் கேட்டால் குழப்பி விடுவார்கள். உங்களுக்கு மருத்துவ தெரியாது என்று சொல்லி அனித்தீசியா குனித்தீசியா டெக்னிக்கல் டேர்முங்களை சொல்லி வந்து உங்களை குழப்பி விடுவார்கள். ஏன்னா அவர்கள் எழுதுகிற ப்ரிஸ்கிரிப்ஷன் அவர்களுக்கே விளங்காது சில பேர். ஸோ அப்படி இருக்கேக்கில்ல, பொதுவாக சொல்கிறேன், அப்படி இருக்கேக்கில்ல வந்து சாதாரண மக்கள் கேட்டால் அது எடுபடாது. மணிகட்டின மாடு கேட்டால் தான் எடுபடும். அப்போ ஒரு மருத்துவரே அதை கேட்கும்போது மக்களாகிய நாங்கள் அவருக்கு உதவி செய்யணும் மொழி அவர்கள் இருக்க குறைகளை கண்டுபிடிக்கிறதால நீங்கள் உங்களுக்கு ஆப்பு வைக்கிறீர்கள், நீங்கள் உங்களுக்கு குழி பறிக்கிறீர்கள். தெளிவாக சொல்கிற ஒன்றை கேட்டுக்கொள்ளுங்கள். நீங்கள் யாரெல்லாம் அர்ச்சனா விமர்சனம் வைக்கிறீர்களோ ஒன்றை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் தாய் மீது, சகோதரி மீது, சகோதரன் மீது, அப்பா அம்மா மீது விமர்சனம் வைப்பதற்கு ஒப்பாகும். ஏனென்றால் அவர்களுக்காகத்தான் இவர் போராடுகிறார். தனக்கு எதுவும் கேட்டவர் போராடவில்லை. யாழ் ஆஸ்பத்திரிக்கான நீதியை கேட்டு போராடுகிறார். அப்போ ஒவ்வொருத்தற்ற கடமை, மக்களின் கடமை, தாதிமாற்ற கடமை, ஊடகங்களின் கடமைகள் இருக்கிறது. அப்போ நீங்கள் தான் அவருக்கு சப்போர்ட் கொடுக்க வேணும் ஒழிய இப்படி எதிர்மறையாக கதைப்பது அழகல்ல. ஸோ அதனால் பாதிக்கப்பட போது மக்கள் தான். நீங்களும் கேட்க மாட்டீர்கள், கேட்குறவனே விட மாட்டீர்கள். ஆனால் போய் ஆலயங்களிலிருந்து பிரார்த்தனை, கடவுளே இந்த யாழப்பான ஆஸ்பத்திரிக்கு நீதி கிடைக்காதா, இறைவா கேட்க மாட்டியா, கந்தா கேட்க மாட்டியா, கடம்பா கேட்க மாட்டியா, முருகா கேட்க மாட்டியான்னு கேட்கிறீர்கள். அல்லது கிருஷ்ணா கேட்க மாட்டியா, கோவிந்தா கேட்க மாட்டியா, மாயவா கேட்க மாட்டியான்னு போய் கேட்கிறீர்கள். ஆலயங்களை புலம்புகிறீர்கள். சீரடி பாபா கேட்க மாட்டியா, சத்யபாபா கேட்க மாட்டியா, பிள்ளையாரே கேட்க மாட்டியா, ஜீசஸ் கிரைஸ்டே கேட்க மாட்டியா, அல்லாவே கேட்க மாட்டியான்னு கேட்கிறீர்கள். அப்போ நீங்கள் பல வழிகளில் பிரார்த்தனை செஞ்சாலும் ஒரு இடத்துல போய் பிரார்த்தனை செய்கிற இறைவன் அதுக்கு தகுதியான ஒருவரை அனுப்பியிருக்கிறார். யாழ் ஆஸ்பத்திரி நடக்க நீதியை கேட்க யாழ் ஆஸ்பத்திரியிலேயே படித்த ஒரு அறிவாளி, சகலதும் தெரிஞ்ச ஒரு கல்விமான், மும்மொழி வல்லுநரை அனுப்பியிருக்கிறார் உங்களுக்காக. அவரை நீங்கள் இறைவனின் தூதனாக பார்க்காமல் அவர்கள் குறைகளை கண்டுபிடிக்கிறார். இறைவனே கோவித்திருக்கிறார் என்னும் போது இறைவனை வழிபடும் பக்தன் கோவிப்பதில் தவறில்லை, இமோஷன் ஆவதில் தவறில்லை. அப்போ உங்களுக்கு அந்த இமோஷன்ஸ்கள் பெரிதாக இருக்கொழிய யாழ் ஆஸ்பத்திரி இறப்புகள் பெரிதாக. ஸோ அப்போ உங்களுக்கு யாழ் ஆஸ்பத்திரியில் இறக்கிற இறப்புகளை பற்றி கவலை இல்லை. உங்கள் சகோதரன் இறந்தாலும் பரவாயில்லை, உங்கள் மனைவி இறந்தாலும் பரவாயில்லை, அதாவது எனக்கு மூக்கு போனாலும் பரவாயில்லை, எதிரிக்கு சவுனம் பிழைக்கணுன்ற மாதிரியான ஆக்கள்லாம் நீங்கள் தமிழின துரோகிகள் மட்டுமில்லை, மக்கள் துரோகிகளாக கருதப்படுவீர்கள். யார் யாரெல்லாம் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு எதிராக குரல் கொடுக்கிறாரோ அவர்கள் தர்மமான்களாகவும், யாரெல்லாம் ஆஸ்பத்திரி குரல் கொடுக்க இருப்பவனெல்லாம் சுயநலவாதிகளாகவும், யாரெல்லாம் ஆஸ்பத்திரிக்கு எதிராக குரல் கொடுக்கிறவருக்கு எதிராக கதைப்பவர்கள் அனைவரும் மக்கள், அதாவது மக்கள் துரோகிகள். நீங்கள் ஹீரோயிசம் காட்ட ஃபேஸ்புக்கில் போடுறது, ஹீரோயிசம் காட்ட எழுதுறது, அர்ஜுனா அப்படி செய்தார், ஒருத்தர் ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்து போட்டு கொண்டு இருக்கிறார் புலங்களில், அவர் மருத்துவமனைக்கு செல்லுமாறு பரிந்துரைக்கப்படுகிறார். அடுத்தது இன்னொன்று, அவருக்கு வந்து நான் முன்னுக்கே சொல்லியிருக்கிறேன், ஒருவருக்கு மனநோய் என்றது வந்து சைக்காட்ரிக் டாக்டரோட சொல்லல, அது 6 மாதம் 7 மாதம் அதனால் தெரியாது, குறைஞ்சது கொஞ்சம் காலம் அவதானித்தான் சொல்லுவார்கள். இது பள்ளிக்கூடம் போகாதவர்கள், மலை குலுங்காதவர்கள் கூட அவரை பற்றி பேசுகிறார்கள். அவருக்காகத்தான் இவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ இது உதாரணத்துக்கு ஒரு சம்பவத்தை நேரடியாக பாதிக்கப்பட்டவன் சொல்லுகிறேன். ராமேஸ்வரம் மிஷனில் இருக்கிற ஊழியர்கள் என்ற உணவு சம்பந்தமாக நாங்கள் அவர்களுக்காக கதைத்த போது அவர்களே எமக்கு எதிராக இருக்கிறார்கள் சில இடங்களில் அதர்மத்துக்கு சப்போர்ட் பண்ணி. அது மாதிரி டாக்டர் அர்ச்சுனா வந்து நடக்கிற அநியாயத்தை கேட்கிறார், யாழ் ஆஸ்பத்திரி நடக்காது, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுவாங்க. எதிர்க்கிறது வந்து உண்மையாக மக்கள் துரோகிகள் நீங்கள். அது உங்களுக்கு வருத்தம், காய்ச்சல், தலைவலி உங்களுக்கு வந்தால் தான் தெரியும் அவ்வளோ ஸ்ட்ரெஸ்ஸோட அவர் எப்படி சமாளிக்கிறதுன்னு. எத்தனை கோள்கள் வரும், எத்தனை மிரட்டல்கள் வரும், இவ்வளோ பிரச்சனைகள், அதை சமாளிக்க வேண்டியிருக்கும். அப்போ அவர் அப்படியான சந்தர்ப்பங்களில் ஒரு அப்படி எப்படி கதைப்பதை நீங்கள் அதை பெரிதுபடுத்த வேணாம். அப்போ உங்களுக்கு வந்து அப்படி இப்படி கதைக்கிறது தான் பெரிய விஷயம், சாகிறது பிரச்சனை இல்லை. அப்போ இப்போ உங்களுக்கு அது விளங்கும்னா உங்களோட வீட்டில் மருத்துவ கவலையினத்தால் ஒரு உயிர் யாழ் ஆஸ்பத்திரியில் சென்றால் மட்டும்தான் நீங்கள் உணர்வீர்கள். குறிப்பாக இந்த மீடியாக்காரரை கொண்டு சொல்கிறோம், கவனமாக கேளுங்க. நீங்கள் நினைக்கப்படாது மீடியா எங்கட விருப்பம் நாங்கள் எதையும் செய்வோம். சில பேர் காசுகளை வேண்டி போட்டு கொரோனா காரணம் கொண்டு வந்து விட்டு ட்ரீட் பண்ணுறாங்க யாழ்ப்பாணம். அதே மாதிரி சில பேர் 50 மீடியாவிலிருந்து கொண்டு எந்த மீடியாவுக்கு மட்டும்தான் எழுதி தாண்டு கேட்பினோம். அதுவும் தர்மம் இல்லை. அவர் எந்த மீடியாவில் இருக்கிறார், இல்லை அவர் எந்த மீடியாவில் எப்போ இருக்கிறாருன்னு நான் ஃபோன் பண்ணி கேட்டால் தான் தெரியும். அப்போ மீடியா தர்மம்ன்றது என்னென்னு கேட்டால், சமூகத்துக்கு மக்களுக்கு நல்லதொரு தடவை செய்தாருன்னா அவரை போற்றாட்டிலும் பரவாயில்ல, தூற்ற பழகக்கூடாது. 4 சிவத்துக்குள்ள அவர் சொல்கிற விஷயங்கள்லாம் 40,000 பேருக்கு நீங்கள் பரப்புறீங்கள். அவற்றை பர்சனல் கதைகளை கதைச்சு, காதலிகள் பற்றிய கதைகளை கதைச்சு கேட்குற நீங்கள் உத்தமரா? ஒன்றை யோசிச்சு பாருங்க பாப்போம். உங்களால் இதுக்குள்ள என்ன லாபம்? உங்களுக்கு ரிவ்யூ வேணும், உங்களுக்கு ஒரு ரிவ்யூ வேணும், உங்களுக்கு ஒரு காழ்ப்புணர்வுன்ற அடிப்படையில் தான் அந்த கேள்விகள் கேட்கப்படுது. ஆரோக்கியமான தரமான கேள்விகள் எழுதி கொண்டு போங்கள். நீங்கள் ஆமானவர்கள் என்றால் ஒவ்வொரு ப்ரைவேட் சேனல் செய்கிற ஒவ்வொரு டாக்டர்களையும் போய் பேட்டி காணுங்கள், அங்கே இருக்கிற தாதிமாரை பேட்டி காணுங்கள், அங்கே இருக்கிற கடநிலை ஊழியர்கள் இருந்து சகலரையும் பேட்டி காணுங்கள், நிர்வாக உத்தியோகர்களை பேட்டி காணுங்கள், எல்லாரையும் பேட்டி காணுங்கள். ஒவ்வொருடமிருந்து வர்ற பேட்டிகளை போடுங்கள், என்ன நிலப்பாடுன்னு. அப்போ தான் மக்களுக்கு உண்மை தெரியும், அப்போ தான் நீதி கிடைக்கும், சட்டம் வெல்லும். அப்போ நீங்கள் என்னென்ன கேள்வியை கொண்டு எழுதி கொண்டு போங்க. அர்ச்சனாட்ட கேட்குற கேள்விகள்னு சொன்னால் எழுதி கொண்டு போங்க. சரி, உங்களுக்கு எப்போ இருந்த பிரச்சனை வந்தது, சரிதானே, எப்போ இதை தெளிவாக கண்டு கொண்டீர்கள், இதுக்கான ஆதாரம் என்ன, இதை எப்படி நிறுத்தலாம் என்றதை கேளுங்க. உயிர்கள் காவடை கொண்டிருக்குது, உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நீங்கள் வந்து உங்களோட மீடியாவுக்கு பொறி விழாங்காது என்ன தெரியுறீங்க? உங்களுக்கு லைக்குகள் ஷேருகள் ஏன்டா இப்படி அலைகிறீங்க? அறிவு கிட்டத்தனமா?
போய் கேட்குற கேள்விகள், நீங்கள் என்ன ஷர்ட் போட்டுருக்கிறீங்க, காலமாக குளிச்ச நீங்களா, பாத்ரூம் போன நீங்களா, என்னடா கேள்விகள் அது மாதிரி தானே கேட்குறீங்க. காதலி இருக்கா, முதல் மனைவி எங்கே, மொக்குத்தனமான கேள்விகளும் திசைதிருப்பு நடவடிக்கைகளும். அதாவது இது வந்து உங்கள்கிட்ட வர்ற மீடியாக்களை நீங்கள் அடையாளம் கண்டு தான் நீங்கள் பேட்டி கொடுக்கணும் டாக்டர் அர்ச்சுனா அவர்களே. அதுவும் அவர் கேட்குற கேள்விகளை முன்னுக்கு எழுதி தர சொல்லி கேளுங்கள், அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணி போட்டு பதில் கொடுங்கள். சமூகம் பார்த்து கொண்டிருக்கிறது. சரி, அப்படி ஒன் the spot கொடுத்தாலும் சில கேள்விகளுக்கு நீங்கள் சொல்லலாம், நான் இதுக்கு இது வந்து தனிப்பட்ட பிரச்சனை, வீட்டை வாங்க கேட்போம்னு சொல்லுங்க. மற்றது மீடியாவுக்கு வந்து அவர்கிட்ட தனிப்பட்ட பிரச்சனை கேட்கல, என்ன பொம்பளோட தனிங்களா நீங்கள்? இவை கேட்ட கேள்வி சொல்லணும். உங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறதா? மற்றது என்ன கேட்டவர்கள், குழந்தைகள் இருக்கிறதா, காதலித்தீர்களா? சரி, குழந்தைகள் இருக்குன்னு வைப்போம். சரி, அவர் குழந்தைகள் இருப்போம்னு சொன்னால் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரிக்கு நீதி கிடைச்சிடுமா? சரி, அவர் காதலிக்கவில்லை என்று சொன்னால் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரிக்கு நீதி கிடைக்குமா? அல்லது காதலிக்கிறாருண்டா தானே நீதி கிடைக்குமா? குழந்தைகள் இருக்குதுன்றாலும் அங்கு நீதி கிடைக்குதா, அல்லது இல்லையண்டா போல் நீதி கிடைக்குதா? நீங்கள் கேட்கும் கேள்விகளுக்கும் யாழ்ப்பாணம் ஆஸ்பத்திரியில் நடக்கும் உயிரிழப்பு ஆனபடியால் கேட்குறவன் கேணினா இருந்தால் எருவ மாடு ஏரோப்ளேன் ஓட்டுவாங்க. அது மாதிரி நீங்கள் கேட்குற கேள்விகளை வந்து ஒழுங்காக யோசிச்சு கேட்கணும். நீங்கள் கேட்குற கேள்விகளால் யாழ் ஆஸ்பத்திரிக்கு நீதி கிடைக்குமான்னு மட்டும் யோசித்து கேளுங்க. உயிரிழப்புக்கு நீதி கிடைக்குமான்னு கேளுங்க. நாளைக்கு உயிர்கள் இறக்காமல் பார்க்குமான்ற யோசிச்சு கேள்வி கேளுங்க. நாளைக்கு உங்களுடைய அம்மா போய் அங்கே ஆஸ்பத்திரியில் இருப்பான்னு நினச்சி கொண்டு கேளுங்க. அப்பா இருப்பார் நினச்சி கொண்டு கேளுங்க. ஏன் நீங்களே படுக்க வேண்டி வரலாம். நான் திருப்பி கொண்டு சொல்கிறேன், இந்த ஊடகங்களில் வந்து தவறாக கேள்வி கேட்டவர்கள் நீங்கள் இதே போதனா ஆஸ்பத்திரி போக வேண்டிய நிலைமை கூட வரலாம். சரிதானே? அப்போ இங்கே மொக்குத்தனமாக கேள்வி கேட்கிறவர்கள், மொக்குத்தனமாக ஃபேஸ்புக்கில் பதிவு போடுறவர்கள், நீங்கள் கூட அல்லது உங்களோட உறவினர் கூட ஆஸ்பத்திரி போக வேண்டி வரலாம். அங்கு கூடி இது மருத்துவ குறைபாட்டால் அல்லது தவறுதலால் உயிரிழப்பு தங்களுக்கோ அல்லது வேண்டியவர்களோ இழக்கலாம். அப்போ இன்னொரு மீடியாக்காரர் வந்து இதை கொச்சைப்படுத்தும் போது தான் உங்களுக்கு அந்த அருமை தெரியும். இப்போ உங்களுக்கு தெரியாது. உங்களோட வீட்டில் ஒரு இறப்பு இல்லாதபடியால் நீங்கள் வந்து சந்தோஷமாக கேள்விகளை கேட்டு கொண்டிருக்கிறீர்கள். காதலி இருக்கா, கல்யாணம் முடித்தீர்களா, குழந்தை இருக்கா, என்னத்தை இந்த மூன்று கேள்விகளாலேயும் உங்களுக்கு என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு யூடியூப் ரிவ்யூஸ். அப்போ இந்த ரிவ்யூஸுக்காக கேள்வி கேட்கிறவர் ஒன்று உங்களோட மீடியாவுக்கு பேருக்கு, இன்னொன்று ரிவ்யூஸுக்கு, மூன்றாவது பணத்துக்கு. இது மூன்றும் கிடைக்கக்கூடிய நிறைய படங்கள் இருக்கிறது. அதுகளை எடுத்து பதிவேற்றம் செய்யுங்கள். அந்த நாட்டு சட்டம் அனுமதித்தால் பதிவேற்றம் செய்யுங்கள். ஆவண்டு பார்த்துட்டு உங்களுக்கு லைக் போடுவார்கள், ஷேர் போடுவார்கள், கொமெண்ட்ஸ் போடுவார்கள், காசும் வரும். ஆனால் இந்த தர்ம யுத்தத்தில் உங்களை தவறாக பயன்படுத்தாதீர்கள் ஊடகங்களுக்கு கொண்டு சொல்லுகிறேன். சரிதானே? உங்களால் வந்து நல்லது செய்யாலும் கெட்டது செய்யாங்க, மொக்குத்தனமான கேள்விகளை கேட்காதீங்க. அதே மாதிரி ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள் தம்பி அர்ச்சனா, உங்களோட பணி சிறக்க வாழ்த்துக்கள். இல்லாமல் இறைவனை வேண்டுகிறேன். நீர் வேண்டும் வாசுதேவ கிருஷ்ணன் நேரடியாகவோ அல்லது தாங்கள் வேண்டும் கிருஷ்ண பரமாத்மா தங்களுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அல்லது மக்கள் மூலமாக உதவி செய்வாராக. தர்மம் வெல்லும், இது சத்திய வாக்கு. தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் உறுதியில் தர்மம் வெல்லும். அது அன்று தொடக்கம் இன்று வரைக்கும் நடைபெற்று வருகிறது. கலங்காமல் இருக்கவும். ஒரே ஒரு அன்பான வேண்டுகோள் தம்பி என்ற முறையில், யாழவிந்துவின் மைந்தன் என்ற முறையில், கிருஷ்ணனின் அன்பன் என்ற முறையில் ஒரு வேண்டுகோள், மக்கள் தலைவன் என்ற முறையில், மக்கள் சேவகன், மக்கள் சமுதாயத்தின் பிரச்சனையை தட்டி சமுதாய நலன் விரும்பி என்ற முறையில் ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், அனாவசியமான கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டாம். அதுவும் குறிப்பாக ஆஸ்பத்திரி சம்பந்தமான இறப்புகள், தங்களுக்கு ஏற்பட்ட அநீதிகள் தொடர்பாக கேட்கப்படும் கேள்விகளுக்கு மட்டும் நிதானமாக பதிலளிக்கவும். மற்றும்படி அனாவசியமான கேள்விகளுக்கு சிம்பிளாக சொல்லுவோம், இதற்கு நான் பதிலளிக்க விரும்பவில்லை. அப்போ என்னென்றாலும் எழுதிட்டு போகட்டும். ஆனபடியால் ஊடகவியலாளர்களே தயவு செய்து அவரிடம் கேட்கிற கேள்விகளை நிதானமாகவும் அவதானமாகவும் நல்ல கேள்விகளாக கேட்கவும், தரக்குறைவான கேள்விகளை கேட்டு உங்கள் மீடியாவின் தரத்தை நீங்களே குறைக்க வேண்டாம். சரிதானே? மற்றது, அவருக்கு எதிராக கதைக்கும் தனிப்பட்டவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் ஃபோன் எடுத்த கதைக்கவில்லை என்றால் அவருக்கு 1000 வேலை இருக்கும். நீங்கள் திருப்பி எடுங்கள், இல்லை நேரவே சந்தியுங்கள். அதை விட்டு விட்டோன்னே உங்களோட ஃபோனை அட்டன் பண்ணலைன்னு முகநூல்கள் எழுதுவது ஆரோக்கியமானதல்ல. யாராக இருந்தாலும் அவர் நியாயமான பாதையில் போய் கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு பல கோள்கள் இருக்கும், அவர் பிறகு பதிலளிப்பார். ஸோ அவர் பதிலளிக்காவிட்டால் நீங்கள் அதை பகிரங்கப்படுத்த வேண்டாம். அது ஒரு எதிர்மறை கருத்துக்களாக போட்டு அவர் தொடர்பாக எதிர்மறை கருத்துக்களை விளைவிப்பது நீங்களே யானை தனக்கு தானே மண்ணை அள்ளி போடுவது போல் நீங்கள் தான் உங்களுக்கு மண்ணை அள்ளி போடுறது. இப்போ இவர் இதை கேட்காவிட்டால் இந்த ஆஸ்பத்திரி பிரச்சனை வெளியில் வர போகிறதில்லை, இதே நிர்வாகம் இருக்க போகுது. அவர் அமெரிக்கா கூட போயிடலாம். இந்த கேள்வி கேட்டவர்கள் ஃபேஸ்புக்கில் அவரை பற்றி எழுதினவர் தான் போய் படுக்க போகிறீங்களா ஆஸ்பத்திரியில். அப்போ உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் காணா போன மாதிரி சிலது போனால் தான் உங்களுக்கு தெரியும் என்ன காணா போகும், உயிரே போகுது. அப்புறம் நீங்கள் தேவையாண்டு கத்தில அது ஃபேஸ்புக்கில் எழுத கையே இருக்கா, சில ரெண்டா கையை எடுத்துருக்குறாங்க. இப்போ இறுதியாக ஒன்றை நான் சொல்கிறேன், வைத்தியசாலையில் நடக்கிற அநீதி.